மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி ரோமர் பனிரெண்டு பனிரெண்டை வாசிக்க கேட்போம். நம்பிக்கையில் சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரன், அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, முதலாவதாக ஆண்டவர் மேலே நம்பிக்கை இருக்க வேண்டும். இரண்டாவது, தேவன் என்னோடு இருக்க என்று சந்தோஷப்பட வேண்டும். மூணாவது, நமக்கு வருகிற உபத்திரவத்திலே நம் பொறுமையை கையாள வேண்டும். நாலாவது, ஜெபம் நமக்கு முக்கியமான ஒரு தருணம். நாம் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய வாழ்விலே ஆண்டவர் ஜெயத்தை நிச்சயமாய் கட்டளையிடுவார். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பெற ஆசீர்வதிப்பீராக. என் நாளிலே செய்து கொண்டிருக்கிற வேலைகள், பயணங்கள், முயற்சிகள் எல்லா விதத்திலும் உம்முடைய மக்களுக்கு நன்மை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.